அம்மாமா அம்மாமா
கண்ணம்மா, என்னதான் அப்படி பேசுறீங்க?
எப்படி அவங்க வெத்தலை பாக்கு காலையிலுக்கு விலை ஏறி போயிருக்கு, போய் வாங்கிட்டு வரலான்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுதானே பெரியாயி பேசுற.
கண்ணம்மா, என்னை பெற்றார்களே, பத்து மாதம் அங்கத்திலே மூவாயிரத்து சிவனாரி பெற்றெடுத்த தாயார் யார்?
என்னம்மா? யாரு?
தாயாரோ அமிர்தவல்லி.
அமிர்தவல்லி.
உண்மைதான், உண்மைதான்.
சரி.
ஏ தந்தையார் யார்?
யாரு?
தந்தையாரோ அமிர்தராஜன்.
அமிர்தராஜன்.
அன்னவர் கண்ணி செல்லமாக இந்த கற்பினை நான் பிறந்தேன்.
ஓ, அவர்கள் இரண்டு பேருக்கும் அழகு செல்வமாக கற்பிணியாக நீங்க பிறந்தீங்க.
ஆமா ஆமா, நான் பிறந்திருந்தாலும் அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வேடத்தை பாராட்டி நமக்காக அன்பளிப்பு செய்த நல்ல உள்ளங்கள் இல்லை என்று சொல்லாமல் வெடிக்கி அனைத்து உள்ளங்களும் தாய் தந்தைகள் இருப்பவர்களும் அனைத்து நல்ல உறவுகளும் நமக்காக அன்பளிப்பு செய்தார்கள்.
ஆமா. ஆமாமா. ஆமாம்மா.
அன்பளிப்பு செய்த உறவு அனைத்து உறவுகளும், அன்பளிப்பு செய்யாத அனைத்து ரசிகர்களும், நாடகத்தை பார்க்க வந்தவர்களும் நோயற்றா வாழ்வு குறைவற்றா செல்லும் வெற்றி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி இந்த அம்மனுடைய அருள் பெற்று வாழ்ந்திருக்க கலைக்குழுவின் சார்பாக வேண்டுமோ ராமோஜி.
ஆமா. ரசிகர்களும் ஏமா நீங்க நொண்டியா பிறந்தீங்களா இல்ல கூட யாராச்சும் சேர்த்திக்கிட்டு பிறந்தீங்களா?
கண்ணம்மா, உண்மைதான், நாங்கள் இருவர்கள் பிறந்தோம்.
ஓ, ரெண்டு பேரு.
ஆமா,
ரெண்டு கடுவு குட்டியா இல்ல பொட்டை குட்டியா?
என்னோடு தங்கை பிறந்தாலே அவள் பேரோ நற்பிணி.
என்ன பேரு?
நற்பிணி.
ஓ, தங்கள் பேர் கற்பிணி, உங்கள் தங்கை பேர் நற்பணி.
உண்மைதான். ஆமா, அப்படி இருவர்களும் பிறந்து நாங்கள் யாரையும் அழைக்கிட்டோம்.
சரி சரி. பிறந்து உங்களுக்கு ஆகி போச்சா?
ஏண்டி?
இல்ல அன்னாரத்துல இருந்து நானும் பாக்குறேன், நாடகம் ஆரம்பிச்சதுல இருந்து ஏதோ ஒரு பொண்டாட்டியாச்சும் இந்த கோமாளி பையனுக்கு விடுவானுன்னு பார்த்தேன்.
சரி சரி,
ஒருத்தனுக்குடியே எனக்கு ஒரு பொண்டாட்டி விடல.
வரும்போது கோனேர் விட்டு பேர் வச்சு பாத்தியா இல்லையா?
எங்க அங்க நின்னுகிட்டு இருந்தாக்க விட்டுருவாங்க.
அங்க போய் நில்லு, யாராவது கிடைப்பாங்க.
அப்படியா? சரி, காலையில போகும்போது காட்டி இடத்த.
அம்மா, எனக்கும் திருமணமானது சொன்னனே, அவர் யார்?
ஆமா. யாரு?
அவர் எப்படிப்பட்டவர்?
எப்பேற்பட்டவர்?
அவர் எப்படிப்பட்ட அழகர் தெரியும்?
அழகர்.
ஏண்டி? ஆமா, அங்க மேல
இல்ல உன் புருஷு எப்பேர் உன் மேல என்ன இருக்குது? படுதாத்தான் இருக்குது.
அதெல்லாம் கிடையாது. அவர் பேர் என்ன?
என்ன
அவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா?
எப்பேற்பட்ட அழகு சொல்லு பார்க்கலாம்.
சொல்லட்டுமா? பரசபைதானிலே யாருங்க யாருங்க? என் கணவர் மாணிக்கவர். அடியே இந்த பத்தினிய பிரமாயிட்டார் அம்மம்மா என் கணவர். மாயச வேதனையை பத்துப்பேன் காணறிய என் கணவர்.
ஆஹா,
தூக்கம் இல்லையா?
அடியே பத்தான பந்தாளிலே
கூத்து நல்லா பார்ப்பியாட்டுக்குது.
நான் இவங்களுக்கு மட்டும் தான் பார்ப்பேன். மத்தவத்துக்கெல்லாம் போனா ஒரு மணி நேரம் அதிகபட்சம் வீட்டுக்கு போயிடுவேன்.
நல்லா எங்கள் கூத்து எங்கே அங்கே போய் பார்த்துட்டு தெரியுமா?
கொங்கனார் கூத்தும் விடிய விடிய பார்த்தேன்.
கொலை சங்கிலி கட்டி கொங்கனாரம் கட்டி தாரமானம் கட்டி போய் பார்த்துட்டு வந்துட்டேன்.
என்ன ஆச்சு வீட்டு போறீங்க நீ ஒரு நாளைக்கு.
உட்காருங்க, பாப்பா உட்காருங்க.
அடியே இந்த பத்தினிய மனதரடி அம்மம்மா என் கணவர்.
மூணு மணிக்கா போய் மாலைக்கு அப்படின்னா இங்கேயே பாய போட்டு போனீங்கன்னா தான் மறுபடியும் இந்த இடத்துக்கு வந்து உட்காருவேன்.
ஏழுதான் அழைச்சு போற இப்படி. அடியே மகத தேசம் கண்ணே தந்தையா. அடியே யமனவரி யமமாதராஜன். அடியனை மாலையிட்ட என் கணவர்.
நான் கூத்துன்னு விடியோட பாக்குறது இவங்களை மட்டும்தான்.
தூங்க வச்சிருக்கிறேன் எல்லாத்தையும்.
மற்றதுக்கெல்லாம் போனா ஒரு மணி நேரம்
ஏந்திரிச்சாங்கன்னாக்கா எல்லாம் வீட்டுக்கு ஓடி போயிடுறாங்க.
அது ஒரே மணி நேரம் தான்.
நான் தான் தூங்க வச்சிருக்கிறேன்.
இது இங்கே வந்து வியாண்டாங்களா?
கண்ணம்மா,
ஆமாம்மா,
ம், போன வருஷம்
நான் யாரை மாலையிட்டேன்?
அவங்களே சண்டை போட்டுட்டு இருந்தாங்களா?
யாரம்மா மாலையிட்டீங்க?
உண்மைதான்.
ஆ, எப்பேற்பட்டவர்,
அவர் எப்படிப்பட்டவர்? மகத தேசத்தை சீரும் சிறப்பாக ஆண்டு வரக்கூடிய
இந்த வருஷம்லாம் பேசிட மாட்டேன்.
ஆண்டு வரக்கூடிய
என் மன்னவர் பெயரோ ஜராசந்தன்.
இந்த இந்த வருஷம்லாம் பேசிட மாட்டேன். போன வருஷம் பேசி பணம் கொடுக்கல, கம்மியாக தான் கொடுத்தாங்க.
சரோச்சந்திரன். இப்ப நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம்மா.
ஜராசந்தன்.
இப்போ நூறு காசு கொடுக்கல.
சரிம்மா.
அம்மா, அப்படி அன்னவர்களை திருமணம் செய்து
ஆ, செய்து
அது என்ன பேசி விட்டுட்டேன்.
சீரும் சிறப்பாக வாழ்ந்து வருகிறோம் மகத தேசத்திலே.
அப்புறம் இருபத்தெட்டு ரூபா கொடுத்தாங்க.
ஓ, அவரை கல்யாணம் பண்ணி சீர சிறப்போட வாழ்றீங்க.
இருபத்தி இருபத்தெட்டாயிரரூவா கொடுத்தாங்க.
ஆமா,
முப்பது ரூபா
சரிம்மா.
அழகிலே சிறந்தவர்
ஆ,
எண்பத்தி ரெண்டாயிரம்.
அவர். வருவார் பார்.
அப்பேற்பட்ட அழக அவன் எப்பேற்பட்ட அழகன்னு தான் நானும் பார்க்கத்தானே போறேன்.
உண்மைதான். ஏன் என்னாச்சு
இங்கேயே சொல்லிவிட்டேன் பேசக்குள்ளேயே முப்பதாயிரரூபா கேட்குறாங்க அப்படின்ட்டு.
இல்ல அப்பேற்பட்ட அழகன் அழகன்னு உன் புருஷ பேர் அவ்வளோ வர்ணிச்சு வர்ணிச்சு பேசுறிய.
அக்கா? அக்கா என்ன காட்சி? பாய் எடுங்க.
ஏமோ
எது வரைக்கும் போயிட்டு நீ எப்போ
நீ பாரு, நீ போயிட்டு வருதே மாதிரி கிளம்பு.
போயிட்டு வாங்க.
பாய் பத்து ரூபா, பாய் பத்து ரூபா.
உங்களுக்கு ஒண்ணு லீவ் போடுறது என்ன வேலைக்கு போறீங்க? ஒரு நாள் லீவ் போட மாட்டீங்களா? பாரு பசங்கெல்லாம் பாரு, அந்த சந்தையில இருந்து வராங்க, எங்கிட்ட போறாங்க.
ஆ உக்காருங்கப்பா. ஆ பாய் போட்டுருக்கிற உக்காந்துக்குங்க.
அது படுத்துருக்குறாங்க அடியில நசுக்கி போயிடுவாங்க.
கண்ணம்மா, அப்படி அன்னவர்களை திருமணம் செய்து சீரும் சிறப்பாக நாங்க மகத தேசத்திலே
என்னம்மா இது
அது குடுத்துடுற சேது அங்க எடுத்து.
ஆ
குறைவில்லாத வாழ்க்கை வாழ்ந்து வந்தாலும் கண்ணம்மா, நேற்று தினத்திலே சற்று நேரம் பந்தனையிலே நித்திரையாகலாம் என்று சொல்லி நான் நித்திரையாகும் பொழுது என்ன தெரியுமா
வந்தாலும் அம்மா சரி ஆ
ஏய் உட்காரு.
கண்டேன்?
என்னம்மா உனக்கு நேர்ந்தது?
அடியே கண்ணம்மா,
உட்கார்றா தம்பி.
ஓஹோ
அடியே நான் கண்ட நாடி கண்ட நாடி,
போடா.
அடியே கண்ணம்மா,
ஆ
நான் என்ன செய்வேன் அம்மா? நான் கனவொன்றி கண்டேன் நாடி என் பாங்கியே பாங்கி மார்களா, நான் என்னடி செய்வேன்? அம்மா நான் நித்திரையும் நாகி போது கண்ணம்மா,
ஆமாம்மா
அம்மா நான் கனவன்றி கண்டேனாடி என் பாங்கி என் தோழி பெண்களா, கெட்ட கெட்ட சொப்பானம் கண்ணம்மா,
பாவம் அழு உள்ள.
ஐயோ நான் தேடுவர கண்டேனாடி என் தெய்வமே, நான் என்ன செய்வேனோ?
நான் என்ன செய்வேன் கணவனே?
ஏ
ஐயா நான் என்ன செய்வேன் கணவனே?
அம்மா.
ஐயோ நான் எது செய்வேன்?
டேய் ஏன்?
ஐயா கெட்ட கெட்ட கண்ணே சொப்பனமா. நான் என்ன செய்வேன், எது செய்வேன்
ஏ
கண்ணம்மா?
அம்மா.
நான் என்ன செய்வேன்?
ஏ
சற்று நேரம் பஞ்சனையிலே நித்திரையாகலாம் என்று சொல்லி நித்திரையிலே படுத்து பஞ்சனையிலே படுத்தா கண்ணம்மா என்றைக்கும் இல்லாமல் வடிக்கு எனக்கு கெட்ட கெட்ட சொப்பனங்கள் கேடு வர கண்டேனே கண்ணம்மா.
ஏ அம்மா. ஏ அம்மா, கெட்ட சொப்பனம் கண்ட கெட்ட சொப்பனம் கண்டாங்கிறீங்க.
கண்ணம்மா உண்மைதான்.
எப்பேற்பட்ட சொப்பனம் கண்டீங்க?
கெட்ட கெட்ட சொற்பனங்கள் என்று சொன்னே.
ஏ
மச்ச மாளிகை இடைய கண்டேன், மல்லிகை பூ தவற கண்டேன், நெற்றியில் குங்குமம் அவிலக்கி அழிய கண்டேன், போட்ட கொண்டை அவிழ கண்டேன்.
சரி. ஆஹா, அப்படியா?
உண்மைதான் அம்மா.
சரி அம்மம்மா.
என்ன செய்வதுன்னு ஒண்ணுமே புரியல.
அதனால
என்னைக்கும் இல்லாத ஆகாத சயனங்களும் என்று ஆகிறது.
ஆகிறது.
அதனால என் மனதுவோ சஞ்சலமாக இருக்குதடி.
அதனால ஏ
அதனால நம்முடைய மனதிலே இருக்கக்கூடிய குறைய கணவரிடத்தில் எடுத்து சொன்னால் அதற்கு ஒரு நிச்சயமாக ஒரு விமோசனம் பிறக்க வழி சொல்வார் கணவர்.
ஆமா ஆமா ஆமா, கண்டிப்பாமா.
அதனால அந்த புறம் சென்று உடனடியாக கணவரை பார்க்க வேண்டும்.
ஏ சென்று
கணவரை சென்று பார்ப்போமா?
புறப்படுமா போலாம். ஆ.